வணக்கம். தமிழன் குரல் செய்திகளுடன் இணைந்திருப்பது பாக்கியலட்சுமி. தலைப்புச் செய்திகள். முன்னாள் அமைச்சர் மேர்வின் சில்வா கைது செய்யப்பட்டார். தமிழர் ஆணையை பெற்றதாக கூறும் அரசு அவர்களின் அபிலாஷைகளை புறக்கணிக்கிறது. எமேஷு சுமந்திரன் தெரிவிப்பு. இலங்கையை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் பாரப்படுத்தும் முன்மொழிவுடனான புதிய தீர்மானம் அவசியம். இணையனுசரணை நாடுகளிடம் கஜேந்திரகுமார் வலியுறுத்தல். பணிப்புறக்கணிப்பில் ஈடுபட தாதியர்கள் சங்கம் தீர்மானம். சீனா மூக்கு நுழைப்பதை அனுமதிக்க மாட்டோம், செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்தார். போரை நீங்கள் விரும்பினால் அதற்கும் தயார். அமெரிக்காவிற்கு சீனா பதிலடி. அமெரிக்காவின் வரி விதிப்பிற்கு எதிராக கனடாவும் பதிலுக்கு வரியை விதித்தது. விரிவான செய்திகள். முன்னாள் அமைச்சர் மேர்வின் சில்வா கைது செய்யப்பட்டுள்ளார். அவரது வீட்டில் வைத்து குற்றப் புலனாய்வு திணைக்களத்தின் அதிகாரிகள் குழு ஒன்றால் மேர்வின் சில்வா புதன்கிழமை இரவு கைது செய்யப்பட்டுள்ளார். கிரிபத்கொட பகுதியில் நடந்த ஒரு சம்பவம் தொடர்பாக குறித்த கைது இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ஐநா மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் அலுவலகத்தினால் முன்னெடுக்கப்பட்டு வரும் ஆதாரங்களை திரட்டும் பொறிமுறையை நிராகரிப்பதாக தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் அறிவித்திருப்பதானது கடந்த கால மீறல்கள் பற்றிய உண்மைகளை அறிய வேண்டிய அவசியம் தமக்கு இல்லை அல்லது அவை மூடி மறைக்கப்பட வேண்டும் என்ற தோரணையிலேயே அவர்கள் செயற்படுவதையே காண்பிப்பதாக இலங்கை தமிழரசுக் கட்சியின் பதில் பொதுச் செயலாளரும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான ஜனாதிபதி சட்டத்தரணி எமேயு சுமந்திரன் விசனம் வெளியிட்டுள்ளார். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையில் இலங்கை தொடர்பில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்களை நிராகரித்திருப்பதுடன் உள்ளக பொறிமுறை மாத்திரமே கருத்திற்கொள்ளப்பட வேண்டும் என வலியுறுத்தியிருக்கிறது. இவ்வாறானதொரு பின்னணியில் இலங்கையை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் பாரப்படுத்துவதற்கான முன்மொழிவை உள்ளடக்கிய புதிய பிரேரணையொன்றை கொண்டு வருவதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் பிரிட்டன் தலைமையிலான இணையனுசரணை நாடுகளிடம் வலியுறுத்தியுள்ளார். மேலதிக நேர கொடுப்பனவு குறைக்கப்பட்டமைக்கு எதிர்ப்பு தெரிவித்து நாளை காலை பத்து மணி முதல் மூன்று மணி பத்து நிமிடங்கள் வரை பணிப்புறக்கணிப்பில் ஈடுபடுவதற்கு அரச தாதிய உத்தியோகத்தர்கள் சங்கம் தீர்மானித்துள்ளது. மீனவர் பிரச்சினையை வைத்துக் கொண்டு எமக்கும் இந்தியாவுக்கும் இடையே முரண்பாடுகளை ஏற்படுத்த முயற்சிக்கப்படுவதாகவும் இதற்கு ஒருபோதும் இடமளிக்க மாட்டோம் என தெரிவித்த ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் இந்த விடயத்தில் சீனா மூக்கை நுழைப்பதை அனுமதிக்க முடியாது என்றும் தெரிவித்துள்ளார். சீன பொருட்களுக்கான இறக்குமதி வரியை உயர்த்தி அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்ப் உத்தரவிட்டுள்ளார். மேலும் தங்கள் பொருட்களுக்கு சீனா விதிக்கும் வரிக்கு இணையாக பரஸ்பர வரியை விதிப்போம் என்றும் அவர் கூறியுள்ளார். இதற்கு நீங்கள் போரை விரும்பினால் அதற்கு தயார்.
அது வர்த்தகம், வரி அல்லது எந்த வடிவில் இருந்தாலும் சரி, இறுதி வரை பார்த்துவிடுவோம் என சீனா பதிலடி கொடுத்துள்ளது. கனடாவில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கான வரியை இருபத்தி ஐந்து சதவீதம் அதிகரித்ததை தொடர்ந்து கனடாவும் அமெரிக்காவில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் நூற்றி ஐம்பது பில்லியன் டொலர் பெறுமதியான பொருட்களுக்கு வரியை அதிகரிக்கும் என்றும் கனடாவின் பிரதமர் யஸ்ரின் ரூடோ அறிவித்துள்ளார். மார்ச் நான்காம் திகதி தொடக்கம் முன்னூறு பில்லியன் டொலர்கள் பெறுமதியளவிலான பொருட்களுக்கும் மிகுதி நூற்றி இருபது பில்லியன் பெறுமதியான பொருட்களுக்கான வரி இம்மாதம் முடிவில் அதிகரிக்கப்படும் என்றும் தெரிவித்துள்ளார். கனடாவின் ஒன்டாரியோ மாநில முதல்வரும் அமெரிக்காவின் எதிர்வினை ஆற்றி வருவதுடன் அமெரிக்க மதுபானங்கள் விற்பதற்கு தடை விதிக்கப்படும் எனவும் நிக்கல மற்றும் மின்சார விநியோகம் என்பன தடை செய்யப்படும் எனவும் எச்சரித்துள்ளார். இத்துடன் இன்றைய செய்திகள் அனைத்தும் நிறைவு பெறுகின்றன. நன்றி, வணக்கம்.